திமுகவை வீழ்த்தும் சக்தி அதிமுகவிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் பாரதிய ஜனதா கட்சி திமுகவுடன் கூட்டணி இணைந்துள்ளது. அடுத்த ஆட்சி அதிமுக தான் என்று திமுகவினரே கூறி வருகின்றனர் என கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் உள்ள அதிமுக வடக்கு மாவட்ட அலுவலகத்தில் வைத்து மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி தலைமையில் இரண்டு பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மற்றும் கடலையூர் சாலையில் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் லாயல் மில் காலனி உள்ளிட்ட ஐந்து பூத் கமிட்டி உறுப்பினர்கள் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு பூத் கமிட்டி முகவர்களுக்கான ஆலோசனைகளையும் பூத் கமிட்டி முகவர்களுக்கான படிவங்களையும் பெற்றுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்து பூத் கமிட்டி முகவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். பூத் கமிட்டி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசுகையில், அதிமுக வெற்றி பெற்றால் நாட்டுக்கு நல்லது, திமுக வெற்றி பெற்றால் அவர்கள் வீட்டுக்குத்தான் நல்லது. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டது. இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள். அதற்கான தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். திமுகவை வீழ்த்தும் சக்தி அதிமுகவிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்துள்ளது. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டுமென்றால் அதிமுகவினால் மட்டும்தான் முடியும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஊழல் செய்த அமைச்சர்கள் வீட்டில் ரெய்டுகள் தொடங்கியுள்ளது. டாஸ்மாக்கில் நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் குடும்பத்திற்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உள்ளது. அடுத்த ஆட்சி அதிமுக தான் என்று திமுகவினரே கூறி வருகின்றனர் என்றார்.